இது இஸ் ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் இன்வெஸ்டாக சொல்லுவேன் கம்பெனி நேம் வந்து ஜாபில் அப்படின்னு ஒரு கம்பெனி இது இது உலகத்திலே பார்த்தீங்கன்னா நாலாவது மிகப்பெரிய எலக்ட்ரானிக் சம்பந்தமான அந்த உற்பத்தியை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி இது இது திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற மணப்பாறையில் இருக்கின்ற சிப்காட்டில் இது இருக்கின்றது கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்ற விதமாக குறிப்பாக பெண்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடியதாக இருக்கின்றது எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஸ்ரீபெரும்புதாக இருந்தாலும் சரி ஒசூராக இருந்து இதெல்லாம் ஒரு கிளஸ்டர்ஸாக இருந்தது இந்த தமிழ்நாட்டுடைய ஒரு மையப்பகுதியாக திருச்சியில் இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறாங்க உள்ளபடியே அது திருச்சி மாவட்டத்துக்கு காரணங்கள் மகிழ்ச்சி நான் திருச்சி மாவட்டத்துக்கு காரணங்கள் மட்டும்தான் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னிங்கன்னா இதனுடைய இம்பேக்ட் எங்கெங்கெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு திண்டுக்கலை சார் சார்ந்திருக்கின்ற கரூரை சார்ந்திருக்கின்ற புதுக்கோட்டை சார்ந்திருக்கின்ற திருச்சியை சார்ந்திருக்கின்ற தஞ்சாவூரை சார்ந்திருக்கின்ற இந்த இவங்களுக்கெல்லாம் ஒரு சென்டர் பாயிண்டாக ஒரு வேலை வாய்ப்பு உருவாகிறதுக்கான ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இதை நாங்கள் பார்க்கின்றோம் இந்த ஜாபிள் அப்படிங்கிறது வந்து இவங்க யாருக்கெல்லாம் சப்ளையராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப் ஆப்பிள் கம்பெனிக்கு சப்ளையராக இருக்கிறார்கள் சிஸ்கோக்கு இருக்கிறார்கள் ஹெச்பிக்கு இருக்கிறார்கள் இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு நியூஸாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம் நாங்கள் ஸோ இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதை சார்ந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்குமே இது கொண்டு செல்கின்ற விதமாக குறிப்பாக பெண்கள் முன்னேற்றம் வரும் பொழுது எப்படி முதலமைச்சர் வந்து பல்வேறு திட்டங்களை வருகிறாரோ அதில் இந்த வேலைவாய்ப்பும் இது ஒன்றாக சேர்ந்திருக்கின்றது இது அவங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கான மேனுஃபேக்சரிங்லேயே ஆரம்பிக்கிற அளவிற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவாதத்தையும் அவங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள் திருச்சி மாவட்டத்தின் சார்ந்தவன் எனக்கு அது ஒரு பெருமை அது மட்டுமல்ல இந்த ஜாபிலுக்குன்னு சில சப்ளைஸ் இருப்பாங்க அவங்களோட வெண்டாசி சில பேர் இருப்பார்கள் அவர்களுக்கான அழைப்பையும் விட்டுருக்கணும் இப்பவும் இன்னும் அது கூடுதலாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்கால இருந்து வந்ததுக்கு பிறகு டேரக்ட் அண்ட் இன்டெரக்டாக எத்தனை பேருக்கு வரும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அவரே அவர் இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்களோட நாங்க வந்து பகிர்ந்து ஏன்னா அங்க போயிருக்கிற ஆபீசர்ஸ் எல்லாமே அங்க லேட் நைட்டா இருந்தாலும் இங்க உடனே போன் பண்ணி சார் உங்க மாவட்டத்துக்கு வந்துருக்கு சார் உடனடியே நம்முடைய பத்திரிகை ஊட மட்டும் சொல்லுங்க சார் இது சாதாரண அறிவிப்பு ஹிஸ்டாரிக்கல் அறிவிப்பு சார் என்று அவர் சொல்லியிருக்கிறார்கள் ஸோ அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை மற்றொன்று நம்முடைய ஒன்றிய அமைச்சர் நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ட்வீட் போட்டிருப்பார் நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் அவர் நம்மளை பார்த்து கேட்குறாரு கல்வி பணத்தில் நிதியில் வந்து நீங்கள் அரசியல் பண்ணாதீர்கள் என்று சொல்கிறார்கள் ஸோ அவர் கேட்குற கேள்விகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஏங்க நாங்கள் வந்து மதர் டங்கை தானே நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் மதர் டங்கை நடத்து நீங்கள் எதுக்குறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்குறார் தமிழ் உணர்வு தாய்மொழி உணர்வு அப்படின்னாலே ஒட்டுமொத்த இந்தியாவிலே மற்ற மாநிலத்திற்கு எடுத்துக்காட்டாக நம்மை பார்த்து மற்ற மாநிலெல்லாம் பெருமை பேசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நைன்டீன் தேர்ட்டிஸ் நைன்டீன் சிக்ஸ்டீஸ் வரைக்குமே பார்த்திங்கன்னா இதற்கான போராட்டத்தெல்லாம் முன்னிட்டு இதில் ஜெயிச்சு ஜெயிச்சி தான் வந்து தமிழ் உணர்வை நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம் ஸோ அவர் அதை மையப்படுத்தி அவர் சொல்லும்பொழுது தமிழில் இன்னைக்கு நாங்கள் பாடம் சொல்லித் தருவது தமிழ் மீடியம் கொண்டு வருது அதே நேரத்தில் அறிவியல் சார்ந்து அதே நேரத்தில் ஆங்கிலத்திலையும் அந்த பிள்ளைங்கள் புலமை வாய்ந்ததாக இருக்கணும் என்பதற்காக தான் பேருங்க அண்ணா கொண்டு வந்து அந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிறத கைப்பிடு கடைப்பிடித்து இன்றைக்கி அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய தமிழ்நாடு முன்னேறிக்கிட்டே இருக்குது அவர் சொல்ல டெக்ஸ்ட் புக் கூட நாங்கள் வந்து தாய்மொழியில் தான் நாங்கள் கொடுக்கலான் இருக்கிறோம் நாங்கள் அப்போ அதுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கீங்களா என்று டெக்ஸ்ட் புக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழக அரசுங்களுடைய பாடநூல் கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடநூல் கழகம் எல்லாத்துக்கான புத்தகத்தை ஒரு ஒரு ஆண்டும் எப்படி அச்சடித்து கொடுக்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அது மட்டும் இல்லாமல் கடந்த நம்ம சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபேர் அதில் வந்து ஒரு எங்களுடைய பாடநூல் கழகத்தின் மூலமாக நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் மெடிசனாக இன்ஜினியரிங்கா இது எல்லாத்தையுமே தமிழிலே கொடுக்கலாம் என்கிறதுக்கு அதை நாங்கள் தமிழில் மொழிபெயர்ப்பு கொடுத்து வெரி வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் அதுவும் குறிப்பாக மெடிசன் என்று வரும்பொழுது இதை சார்ந்து படிக்கின்ற வடநாட்டை பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க அனாட்டமி அப்படிங்கிறதுல அப்படியே ஹிந்தியில் அநாட்டாமின்னு எப்படி அப்படியே தான் வந்துச்சு ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் அனாட்டமி என்பதை நாங்கள் எப்படி மொழிபெயர்க்கணும் இது உடற்கூறு என்று மொழிபெயர்க்கும் இந்த மொழிபெயர்ப்பு சரியான முறையில் தமிழில் மொழிபெயர்த்து அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு டெக்ஸ்ட் புக் இதில் வந்து ம கொண்டு நீங்கள் சொல்லணும் அவசியமாக இது நாங்கள் ஏற்கனவே நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம் நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லும்போது நாங்கள் எல்லாத்துக்குமான ஒரு இன்க்ளூசிவ் எஜுகேஷன் கொடுக்கணும் ஆரம் ஆசைப்பட்றோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கினீங்க நாங்கள் அதை ஏற்கனவே நாங்கள் அதை கொடுத்துட்டு தான் இருக்கோம் எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற வகையில் நான் வந்து அவங்கள்ட்ட திருப்பி நான் கேட்க விரும்போது ஒன்றே தான் காலை சிற்றுண்டி அப்படிங்கிற திட்டத்தை எதுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கணும் இல்லை யார் முத முதல்ல கொண்டு வந்தோம் இந்தியாவிலே புதுமை பெண் திட்டம் யார் கொண்டு வந்தா தமிழ் முதல்வன் திட்டம் யார் கொண்டு வந்தா நான் முதல்வன் யார் கொண்டு வந்தா இல்லைன்னு தேடி கல்வின்னு கலிபோர்னா யூனிவர்சிட்டி சர்டிஃபை பண்ணி இதே மாதிரி கம்பேர் பண்ண வந்து இதை கடைபிடிக்கும் சொல்றாங்க எல்லாமே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்ததுதான் நாங்கள் வந்து இன்னைக்கு முழுமையாக நாங்கள் கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம் ஆக எல்லோருக்கும் எல்லாம்ங்கிறது இன்க்ளூசிவ் இந்த ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு எஜுகேஷன் கொடுக்க வேண்டும் ஒரு ஆசையின் காரணமாகத்தான் இன்றைக்கு நம்மளுடைய ஜிஇஆரே பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நிகழ்ந்து அதிகமாக சென்றிருக்கிறது என்று நீங்கள் பார்க்க முடிகின்றது நாங்கள் எங்களுக்கான ஒரு எதிர்ப்பு என்பது என்இபி இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை நாங்கள் எதிர்ப்பதற்கு காரணம் அதில் இருக்கின்ற சரத்துகள் சில நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு தே இல்லாதாக இருக்கின்றது ஆல்ரெடி வி ஆர் பெர்ஃபார்மிங் ஸ்டேட் நாங்கள் பெர்ஃபார்மே பண்ணாமல் ரொம்ப நாங்கள் வந்து கீழே போயிட்டு போய் நேரத்தை நீங்கள் ஒரு ஆங்கில பத்திரிகையில் பார்த்துருக்கலாம் அவங்க சொல்லிக்கிற அந்த எஸ்எஸ்சியிலே கிட்ட இருபது காம்பனில் பத்தொம்பது காம்பனன் பதினெட்டு காம்பனில் நம்ம அதிகமாக இருக்கும் நம்பர் ஒன் கேரளா இருக்குது நம்பர் டூ நம்ம இருக்கும் நம்ம நிகழ்ச்சியில் ஸோ இப்படி ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிறுத்துவது முதல்ல நியாயம் தானே மாநில சுயாட்சின்னு சொல்லுவாங்க கண்கரண்ட் லிஸ்ட் ஒத்திசைவு பட்டியலாம் என்ன முதல்ல அதோட அர்த்தம் என்ன நீயும் பேசுங்க நானும் உட்காந்து பேசுவோம் பேசி உங்களுக்கு எது உங்கள் மாநிலத்துக்கு தேவையோ அதுக்கான நிதியை ஒதுக்கணும் இப்படிதான் பண்ணிட்டு இருந்தீங்க ஆனால் இந்த முறை மட்டும் புதிதாக இந்த என்ஈபி நீ ஒத்துக்கிட்டால் தான் நான் வருவேன் சொல்வது என்பது உள்ளபடியே அது வேதனைக்குரியதாக இருக்கின்றது எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு ஸ்டாண்டில் ரொம்ப எங்களுடைய கொள்கைகளை விட்டு கொடுத்து அந்த நிதியை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் எங்கள் அனைவருடைய ஸ்டாண்ட் இதில் என்ன கொள்கை என்று வரும்பொழுது அதை கண்டிப்பாக எந்த ஒரு காம்ப்ரமைஸுக்கும் நாங்கள் போக மாட்டோம் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதில் சொல்கிற மும்மல்லி கொள்கைங்கிற ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி உங்களுடைய கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க்காக இருக்கின்ற ஃபைவ் ப்ளஸ் த்ரீ த்ரீ ப்ளஸ் ஃபோர் என்கின்ற அந்த கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க் ஆகும் இதெல்லாம் பிள்ளைகளுக்கு மன உளைச்சி மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸாம் நடத்த போகிறேன் அந்த குழந்தை அதில் பாஸ் ஆகணும் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் டைம் தானே உடனடியாக அந்த பிள்ளைங்க பாஸ் பண்ணி அடுத்தது இது கொண்டு வா இல்லைன்னா அங்கேயே ரீட்டைன் பண்ணு அப்படிங்க ஆர்டிஏ ஆக்ட்டு ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஆள் பாஸ்ன்னு சொல்லி அடுத்தது கொண்டு போகணுங்கிறது தான் உங்களோடய ஆக்டே இருக்குது இப்போ நீங்களே அதை முரண்பட்டு முரண்பட்டு இந்த மாதிரியான கேள்வி ஆறாம் வகுப்பு பிள்ளை வந்து குலக்கல்வி எப்படியாச்சும் கொண்டு வரணுங்கிற மாதிரியான ஸோ இது எந்த விஷயத்துலையும் ஏமாந்து விடக்கூடாது என்பதை நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும் எங்களோடய கருத்துக்கள் எடுத்து சொல்லுவோம் கருத்துக்களை எடுத்து சொல்லும் போது இவ்வளவு கருத்து சொல்றிய தம்பி ஆனா நீ வந்து பெர்ஃபார்மன்ஸ் இல்லையேன்னு சொன்னா நீங்க சொல்றது நாங்க கேத்துக்கலாம் நாங்க இவ்வளவு கருத்துக்களை சொல்லும் இதை தாண்டி ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டா நாங்க போகும்போது நீங்க நல்லா பண்றீங்க நீங்க உங்களுக்கு அதிகப்படியா நிதி தரேன் உங்களுடைய மாடலை நாங்க அடுத்த இந்தியாவுக்கு மற்ற மாநிலத்துக்கு நாங்க கொண்டு போறோம் தமிழ்நாடு மாதிரி அவர் அதிகமாக அப்படியே போக நினைச்சீங்கன்னா அது நம்ம வந்து ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு புரிதலான ஒரு பேச்சு இருக்கும் ஆனா நீங்கள் ஏதாச்சும் இதில் உங்கள் சித்தாந்தத்தை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்கிற குறிக்கோள் இருக்கின்றீர்களே தவிர இந்த நிதியை ஒதுக்குறதுல நீங்க இப்படி தாமதப்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் சமக சிக்ஷா அப்படின்னு வரும்போது எஸ்எஸ்சியை கண்ட ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கிட்டே தான் வந்தீங்க நீங்கள் நீங்கள் சிக்ஸ்ட்டி பர்சன்ட் நாங்கள் ஃபார்ட்டி பர்சன்ட் அதனால் பல திட்டங்கள் இந்த கூட்டத்திடக்குள்ளே அது சார்ந்து நாங்கள் திட்டத்தை நாங்கள் ஒதுக்கி கொடுக்கிறாங்க ஆனால் இப்போ நீங்கள் பணத்தை நீங்கள் நிறுத்துகிறீங்கன்னு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றிம்பது ரெண்டு கோடி நிறுத்துறேன்னு நீங்கள் சொல்லி முதல் அது நியாயம்தானா அதேமாதிரி ஒவ்வொரு எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் இதனால் பதினஞ்சாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கி வந்து சம்பளம் இருக்கிறாங்க வாழ்க்கையை கேள்விக்குரிய ஆகணும்னு நினைக்கிறீர்களே இது நியாயம்தானா என்கின்ற கேள்வியை தான் நம்முடைய மாண்புமே மாண்புமிகு ஒன்றிய அமைச்சு நான் வைக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்க வேண்டும் அதனால் தான் இன்றைக்கு நம்முடைய பத்திரிக்கைத் திரை ஊடக விசுவாசிக நண்பர்கள் உங்களையும் அழைத்து என்னுடைய கேள்வியாக வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் தமிழ்நாட்டை எம்பி உங்களுக்கே தெரியும் பல வரலாறுகள் இருக்கின்றது பல கேங்கள் நாம போற போராட்டம் தான் எல்லாத்தையுமே பெற்று உடனே அவங்க கொடுக்கல இந்திய போராட்டமாக இருந்தாலும் சரி இடஒதுக்கீடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி இப்போ வரைக்கும் அனைத்து சாதியின அர்ச்சனாக இருந்தாலும் சரி எல்லா விதத்துலையும் நம்ம நியாயமாக போய் வைக்கிறோம் கருத்தை நியாயமாக வைக்கும் பொழுது அதில் நாம் வெற்றி பெற்று தான் வருகின்றோம் கண்டிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெற்றி என்பது இதிலும் அடங்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது இந்த விஷயத்தை வச்சு அரசியல் செய்ய முயற்சிக்கிறாங்களா அவங்க நம்மளை பார்த்து சொல்றாங்க பட் நாங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் நான் இவ்வளவு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அரசியல் யார் செய்ய பார்க்கிறார் என்பதை பொதுமக்களே கொண்டிருக்கின்றார்கள் அதனால இதில் நீங்கள் அரசியல் கலக்காமல் அவருக்கு ஒன் டு ஒன் அவர்கிட்ட உட்காந்து பேசும் பொழுது என்ன இருக்கு என்னை அக்செப்ட் பண்றேன் சொல்ல வேண்டியது வித்இன் ஆஃப் அன் அவர் உங்களை படத்தை ரிலீஸ் பண்ணிட்டேன் இது ஒரு மேட்டர் ஆஃப் டைம் அப்படிங்கிறவருக்கு தான் இருக்கிறத தவிர ஹீஸ் ஆல்சோ ஃப்ரம் நான் ஹிந்தி ஸ்டேட் அவருமே ஒரிசாங்க

கிடைக்கவில்லை நீங்க ஒவ்வொரு வருடமும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே ஒருங்கிணைந்த அந்த ஆர் எம் எஸ் எஸ்சி இருந்ததெல்லாம் ஒண்ணு சேர்ந்து எஸ் எஸ் சின்னு கொண்டு வந்தே நீங்க பணத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் என்னிபிங்கிற ஒரு கான்செப்டே வருது ஆனா என்னிபி நீங்க சேர்த்துக்கிட்டா தான் இதை தருவேன்னு சொல்லுவது அது எந்த விதத்தில் நியாயம் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது ஏற்கனவே உங்களுக்கே தெரியும் மாற்றுத்திறனாளிகளை சார்ந்திருக்கின்ற அந்த சங்கம் வந்து ஒரு கொடுத்திருக்காங்க அதன் அடிப்படையில் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அது நீ காவல்துறையும் அவங்களும் சேர்ந்து அதை எடுக்க வேண்டிய ஒரு ஆனால் ஒன்று மட்டும் நான் பார்க்கின்றேன் இந்த பரபரப்பான செய்திகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதற்கு காரணம் யார் என்ன ஒன்னே ஆக்சிடெண்டாக அதுக்கு ஒரு என்கொயரி போடும் அந்த என்கொரி மூலமாக இது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆனால் இதில் இது இதை இதை கோர்த்து இதை வேறு விதமான ஒரு டைவர்ஷன் அவங்க போடும்பொழுது எனக்கு என்ன நான் இவ்வளோ நிதி கேட்குறேன் இவ்வளோ டேட்டா வச்சு நான் நிதி கேட்குறேன் இந்த நிதியை தருவதுங்கிற கான்செப்ட்டே எல்லாரும் விட்டுட்டு இப்போ நேராக இந்த இதுக்கு வரும் பொழுது எனக்கு இதை சார்ந்து எனக்கு என்ன தோணுதுன்னா மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மாணவர்களுக்கான அந்த அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய வேலையை இந்த அன்பில் மகேஷ் பண்ணுறான் உடம்பை எல்லாத்தையும் படிக்க வச்சுருவான் இப்போ வரைக்கும் ஒரு கோபம் சில கூட்டத்துக்கு இருக்குதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருக்கின்றது எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது தான் படிக்காத மேதை ஒருவரை காட்டுகிறேன் என்று யாராவது சொன்னால் படித்த லட்சம் பேரை காட்டுவோம் என்று நாம் சொல்வோம் அதற்கு கல்வி அவசியம் என்று சொல்லுவோம் அந்த இலக்கை நோக்கி நோக்கி நான் கண்டிப்பாக நான் என்னுடைய பட் தொடர்ந்து மகாவிஷ்ணு மேற்ற மட்டும் எடுத்து பாஜக தலைவர்கள் விமர்சனம் உங்களுடைய பணம் கேட்கறதே பாரதிய ஜனதா அரசாங்கத்தை தானே நான் அதனால சொல்றேன் இதையும் அதையும் முடிச்சு போடாமல் இதுக்கு நாங்க என்ன ஆக்ஷன் எடுக்குமோ அத நாங்க ஆக்ஷன் நாங்க எடுப்போம் உங்ககிட்ட கேட்குற பணத்தை பத்தி நீங்க பேசுங்க இது வரைக்கும் அதை பற்றி நீங்கள் வாங்க திறக்க மாட்டேங்கிறீங்களே இவ்வளோ டேட்டாஸ் எல்லா பத்திரிகை துறை ஊடகத்துக்கு சார்ந்திருக்கிற நம்பர்கள் நண்பர்கள் நமக்கே தெரியுது நீங்கள் இவ்வளோ பெர்ஃபார்மிங் பண்ணுறது ஐம்பத்தி மூணு தான் நீங்கள் அறுபத்தி அளவுக்குலாம் அளவுக்கு எல்லாம் வந்துருச்சு நீங்கள் கிராஸ் இன்ரோல்மென்ட் ரேஷியோ பல திட்டங்களை ஒன்றை இப்படி கொண்டு பொழுது அது சார்ந்து யாருமே அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க அதான் எனக்கு உள்ள அப்படியே எனக்கு வேதனைக்குரியா இருக்குது அதனால அதை தயவுசெய்து டைவேர்ட் பண்ண முதல்ல பணத்தை சார்ந்து நிதி சார்ந்து என்னவோ அந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்கள் நம்ம இன்றைக்கி வந்து ஏற்கனவே நம்ம பொதுவாக நம்ம ஆசிய சங்கங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய உணர்வுகளை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு விதமான பண்ணணும் எதாவது கூப்பிட்டு நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுவோம் இந்த முறையும் அதே மாதிரி கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு வகையான கோரிக்கைகள் அவர்களிடம் வைத்தால் அந்த பன்னிரெண்டு வகையான கோரிக்கைகள் நம்ம என்ன செய்வோம் அது எப்படி செய்வோங்கிறது நம்ம அவங்கள்ட்ட எழுத்துப்பூர்வமாக கொடுத்துட்டோம் பட் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமாக அதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அதில் அவங்க என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறார்கள் என்பதை பார்ப்போம் அதை பார்த்து எங்களை பொறுத்தவரைக்கும் நம்முடைய ஆசிரியர் சங்கம் வைக்கின்ற கோரிக்கையை பார்த்து காதை மூடிட்டு இந்த பக்கம் ஓடுறத கூட்டம் நம்ம கிடையாது அவளை அழைத்து பேசி அதை எது செய்ய முடியும் இப்போ எது செய்ய முடியும் எது காலத்தாமதம் என்பதை நாங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம் அவர் அவருடைய உணர்வுகளை மதிக்கும் விதமாக விதமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம் இப்ப வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்காவில் அந்த பல்வேறு பணிகள் இருந்தது என்று சொன்னாலும் இது சார்ந்த ஒரு கைட்லைன் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் ஆக அது சார்ந்த கைட்லைன்ஸை நம்ம வித் ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து எப்படி விதிமுறைகள் கடைப்பிடிக்க வேண்டும் ஒரு பள்ளி கொடுத்ததுக்கு யார் வர வேண்டும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் பேக்ரவுண்ட் எப்படி செக் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு கைட்லைன்ஸ் வந்தது என்று சொன்னால் உள்ளபடியே அங்கே பணியாற்றக்கூடிய எங்களுடைய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி எங்கள் ஆசிரியர் மக்களுக்கும் அது மிக பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்று நாங்கள் நம்ப முடியும் கீழ்மலை கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கு கிராமங்கள்ல இருந்து போகுது அந்த குழந்தைகள் வந்து போகும் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா காட்டு வழியில் தான் போக முடியுது ஸோ அவங்களுடைய பாதுகாப்பு நேத்து கூட பள்ளிக்கூடத்துக்கு இந்த அப்போ பார்க்கும்போது அவங்க இந்த வில்பட்டி அது ஒரு பக்கத்து ஸ்கூல்லேருந்துலாம் வர்றாங்க அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே இருக்கின்ற நம்முடைய அதிகாரிகளும் இங்கே இருக்கின்ற நம்முடைய மக்கள் பிரதிநிதிகளும் சொல்லும் பொழுது சில நேரங்கள் காட்டு பகுதியில் வந்து விலங்குகள் நடமாட்டம் உள்ளதெல்லாம் இருக்கின்றது இதுக்கு சரியான இப்போ நம்ம இவ்வளோ பேசுனோம் இல்லையா நம்ம இப்போ எஸ்எஸ்சியில் ஒன் ஆஃப் த காம்பனன்ட் இருக்குது அந்த எஸ்காட்டிங் அப்படின்னு ஒரு காம்பனண்ட் இருக்குது அது எங்கேனா குறிப்பாக மலை பகுதியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு வரும்போது அவர் வைத்து வருவதற்கென்று ஒரு நிதி கொடுக்குறோம் இதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி அந்த பிள்ளைங்க பயன்பா அதுலேயும் கை வைக்கிறாங்க அவங்க ஸோ இப்படி எல்லா விதத்திலையும் வைக்கும்போது ஆனால் அந்த பிள்ளைகளுடைய பாதுகாப்பை நீங்கள் சொல்கிறது உறுதி செய்ய வேண்டும் எங்களுடைய கடமை நீங்கள் சொல்கிற மாதிரி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்க இழந்து வந்ததுக்கு பிறகு இது சார்ந்து எப்படி ஒன்றிய அரசு இதுக்கான பணத்தை பெற வேண்டும் அல்லது நீங்கள் சொல்கிற இந்த பிள்ளைங்களுடைய பாதுகாப்புக்கு நாம் என்ன ஒரு மாநில அரசாங்கம் இங்கே நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடி இருபத்தி ஏழு லட்சம் பிள்ளைங்க நம்முடைய தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க எல்லா போர்டுலேயும் படிக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம மனத்தில் படிக்கிற பிள்ளைங்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உறுதியோடு நாம் இருக்கின்றோம் இதையும் கண்டிப்பாக நான் கருத்துக்கிட்டேன் கொடைக்கானலில் ஆசிரியர்களும் பணியிட மாற்ற மாதிரியோ செய்திகள் பொதுவாகவே அவங்களுடைய துறை சார்ந்து ஏதாச்சும் தொய்வு ஏற்படும் ஆயாக என்று சொன்னாலும் அதில் ஏதாச்சும் அவங்களுடைய கவனம் குறைவு இருக்குது என்று சொன்னாலே நான் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றோம் நாங்கள் நேற்று நம்முடைய மாணவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மதுரை வந்து ஒரு ரெ மீட்டிங் நடத்திருக்காரு எஜுகேஷன் சார்ந்தாக அதுலேயும் சில கருத்துக்களை என்னோட பகிர்ந்துருக்கேன் ஸோ குறிப்பாக அவருக்கு வந்து இடம் இந்த மாதிரி நாங்கள் மாட்டும் பொழுது ஒரு பனிஷ்மெண்ட் ஆக மட்டும் இல்லை ஒரு வார்னிங்காக நாங்கள் இடத்துல நல்லா பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இதாகத்தான் கவனக்குறைவோடு யாரும் இருக்கக்கூடாது என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்களுக்கும் சென்றடை வேண்டிய செய்தியாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன் இது வந்து ஒவ்வொருத்தருடைய கருத்துக்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இக்னரன்ஸும் கூட நம்ம யாருமே கூடாது ஏன்னா உங்களை நம்பி தான் அந்த பிள்ளைங்களை நாங்கள் ஒப்படைக்கிறோம் பள்ளிக்கூடத்தோட பிரமிசஸ்டைய தலைவர் தலைவி அது ஒரு குடும்ப மாதிரி உள்ளுக்குள்ள வந்து கதவை சாத்திட்டா அது நீங்க தான் ஹெச்எம்சி நீங்க தான் உங்களுடைய பொறுப்பு அதையும் தாண்டி இல்லை இந்த அதிகாரி அனுமதி கொடுத்தாரா அந்த அதிகாரி அனுமதி கொடுத்தாரா ஸோ இதெல்லாம் இந்த நான் சொன்ன என்கொயில் என்கொயில் போய் நான் நடுப்பு நடுப்பு நான் கேட்க முடியாது

அறிவியல் சார்ந்து இன்றைக்கி சமுதாயத்தை கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் நான் பிள்ளைங்க நான் வெளிநாடு கூட்டுக்கு போகும்போதெல்லாம் அங்கே ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன்ஸ் கூட்டு போகிறது அங்கே இருக்கின்ற லைப்ரரிஸ்க்கு கூட்டுக்கு போகும்போது அங்கே இருக்கின்ற யூனிவர்சிட்டிக்கு கூட்டு போய் ஸ்காலர்ஷிப்னா என்ன மேற்படிப்புக்குன்னு என்னென்னு தர் படிக்கலாம் தெரியுமா ஆரண்டிங்கிறது என்ன அப்படிங்கிறதான் நாங்கள் இன்றைக்கி நாங்கள் வந்து சொல்லிகிட்டு பொழுது இப்படி ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை ஒரு பள்ளிக்கல்வித்துறையே செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நடக்கும்பொழுது உள்ளபடியே அது வேதனைக்குரியதாக இருக்கின்றது அந்த புரிதல் முதலடியாக யாரை வராது அவருடைய சார்ந்த அதுக்கே அவரு முறையான விளக்கத்தையும் அவர் வழங்கியிருக்காரு தான் அதை நான் பார்க்கணும் இந்த இது எல்லா ஸ்கூல்ஸுக்குமான ஒரு வழிகாட்டல் முறையாக எல்லாமே சொல்றேன் எல்லா விதமான இதையும் பாத்தீங்கன்னா இந்த கைட்லைன்ஸ் வரும்போது உங்களுக்கே முக்கியம் இது எல்லாம் எந்த விதத்திலையும் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்குமே தவிர தெரியாத இடத்துல ஏதாச்சும் இருந்தால் கூட அது நடந்து விடக்கூடாது அப்படிங்கிற நம்ம உறுதியாக இருக்கும் அந்த மாதிரி தான் இந்த முறைகளும் இருக்கும் தேசிய கல்வி கொள்கை எதிர்க்கிறோம் மாநில அரசு மாநில அரசு கல்வி முகமைக்கும் தேசிய நம்ம ஒன்றிய அரசோட கொள்கைக்கும் என்ன முரண்பாடு சார் ஸ்கூல் எஜுகேஷன் பாலிசி பொறுத்த வரைக்கும் இப்ப நிறைய நம்ம வந்து சும்மா ஒரே இடத்துல உட்காந்து பாக்குறது ஒட்டுமொத்தமா நாடு முதலும் ஒரு முன்னாள் நீதி அரசு தலைமையில் ஒரு குழு அமைத்து கல்வியாளர்கள் சந்தித்தோம் மாணவர்களை சந்தித்தோம் அங்கே இருக்கின்ற முக்கிய ஆசிரியர்களை சந்தித்து எல்லாமே ஒரு ரிப்போர்ட் நம்ம வச்சுருக்கோம் நாங்கள் இப்போ நாங்கள் சொல்கிற பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு நாங்கள் சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா எங்களுடைய நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் சில இது எது நமக்கு தேவையானது என்பதெல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கு அது ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதை நமக்கு ரிப்போர்ட்டை வழங்கியிருக்கிறோம் நாங்கள் ஸோ அந்த முதலமைச்சர் நம்மளுடைய முதலமைச்சர் பொறுத்த நம்முடைய அரசு அதிகளை ஏன்னா சிஎம் ஆஃபீஸில் அவரோட வேலனங்க கொடுத்தாச்சு சிஎம் இதுதான் நம்ம பின்பற்ற சொல்லும்போது கண்டிப்பா புரிதல் முழுமையாக தெரியும் ஒரு மூணு பகுதியாக சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு மூணு. இந்த மூணத்துக்கு சேர்த்து மைய பகுதி நீங்க ஒரு ஹை ஸ்கூல் வெச்சீங்கனா புல்லிங்ல அதனால ஒரு மூணு சொல்லிருக்காங்க. இமிடியட்டா எனக்கு ஒரு நோட் எனக்கு ஒரு நான் பாக்கும்போது அண்ணா பாரதி பாரதியா அதை சார்ந்து நேத்து அதை கிளம்புற ஏழரை மணிக்கு கிளம்பும் பார்த்தா பாத்தீங்கன்னா ஏற்கனவே அலர்ட் ஆயிட்டாங்கட்டாங்க அதனால அங்க போக வேணாங்கிறதுக்காக அவங்க வந்து கீழ் மலை இருந்து வராங்க பாருக்கு அதனால டிலே ஆகும்போது அவங்க கீழ் மலை இருந்து மேல இல்ல வசதி இருக்கு கீழே இருந்து மேல வர டீச்சர் ஆண்டையத்துக்கு வர நீங்க எதிர்பார்க்க அவங்க கீழே இருக்கட்டும் இங்கே உடனே அதுக்கான டீச்சர்ஸ் நீங்க வந்து பிராக்டிகலா பேசுவோம் அதுல அப்படிங்கும்போது போது நீங்க இருக்க டீச்சர் போடுங்கன்னு சொல்லி நேத்து அவங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டேன் சோ அதை கொடுத்துருங்க சரி நம்ம நாலேஜுக்கு எது எது வருதோ முதலமைச்சர்

மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கி அமெரிக்கா நாட்டிற்கு சென்றிருக்கின்றார் பல முதலீடுகளை பெறுவதற்காக அது ஈர்ப்பதற்காக இன்றைக்கு சென்றிருக்கின்றார் அதில் பல தரப்பு மற்ற எம்ஒயு சைன் ஆகியிருக்குது திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் முறை அங்கே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இது இது வரைக்கும் அவர் சைன் பண்ண எம்ஒயூவில் இஸ் ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக சொல்லுவேன் கம்பெனி நேம் வந்து ஜாபில் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இது இது உலகத்திலே பார்த்தீங்கன்னா நாலாவது மிகப்பெரிய எலக்ட்ரானிக் சம்பந்தமான அந்த உற்பத்தியை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி இது இது திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற மணப்பாறையில் அமைய இருக்கின்ற சிப்காட்டில் இது அமைய இருக்கின்றது கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்ற விதமாக குறிப்பாக பெண்களுக்கு அதிகப்படியான வேலைவாய்ப்பை உருவாக்கி தரக்கூடியதாக இருக்கின்றது எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அது ஸ்ரீபெரும்புதராக இருந்தாலும் சரி ஹசூராக இருந்தது இதனால ஒரு கிளஸ்டர்ஸாக இருந்தது இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய ஒரு மைய பகுதியாக இருக்கின்ற திருச்சியில் இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறாங்க அது திருச்சி மாவட்டத்துக்கு காரணங்கள் மகிழ்ச்சி நான் திருச்சி மாவட்டத்துக்கு காரணங்கள் மட்டும்தான் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னிங்கன்னா இதனுடைய இம்பேக்ட் எங்கெங்கெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு திண்டுக்கலை சார்ந்திருக்கின்ற கரூரை சார்ந்திருக்கின்ற புதுக்கோட்டை சார்ந்திருக்கின்ற திருச்சியை சார்ந்திருக்கின்ற தஞ்சாவூரை சார்ந்திருக்கின்ற இந்த இவங்களுக்கெல்லாம் ஒரு சென்டர் பாயிண்ட்டாக ஒரு வேலை வாய்ப்பு உருவாகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இதை நாங்கள் பார்க்கின்றோம் இந்த ஜேபிள் அப்படிங்கிறது வந்து இவங்க யாருக்கெல்லாம் சப்ளையராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆம்ப் ஆப்பிள் கம்பெனிக்கு சப்ளையராக இருக்கிறார்கள் சிஸ்கோக்கு இருக்கிறார்கள் ஹெச்பிக்கு இருக்கிறார்கள் இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டாரிக்கல் ஒரு நியூஸாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம் நாங்கள் ஸோ இந்த வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதை சார்ந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்குமே இது கொண்டு செல்கின்ற விதமாக குறிப்பாக பெண்கள் முன்னேற்றம் வரும் பொழுது எப்படி முதலமைச்சர் வந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகிறாரோ அதில் இந்த வேலைவாய்ப்பும் இது ஒன்றாக சேர்ந்திருக்கின்றது இது அவங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கான மேனுஃபேக்சரிங்லேயே ஆரம்பிக்கிற அளவிற்கு அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவாதத்தையும் அவங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள் திருச்சி மாவட்டத்தின் சார்ந்தவன் என்கிற முறையிலே எனக்கு அது ஒரு பெருமை அது மட்டுமல்ல இந்த ஜாபிளுக்குன்னு சில சப்ளைஸ் இருப்பாங்க அவங்களோட வெண்டாஸ்ன்னு சில பேர் இருப்பார்கள் அவர்களுக்கான அழைப்பையும் விட்டுருக்கணும் அவங்களும் வரும்பொழுது இன்னும் அது கூடுதலாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்காவிலேருந்து வந்ததுக்கு பிறகு இதை டைரக்ட் அண்ட் இன்டேரக்டாக எம்ப்ளாய்மெண்ட்ஸ் எத்தனை பேருக்கு வரும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அவரே அவர் வாயால் சொல்வார் ஸோ இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்களோட நாங்கள் வந்து பகிர்ந்துக்கணும் ஏன்னா அங்கே போயிருக்கின்ற ஆஃபீஸர்ஸ்லாமே அங்கே லேட் நைட்டாக இருந்தாலும் இங்கே உடனே ஃபோன் பண்ணி சார் உங்கள் மாவட்டத்துக்கு வந்துருக்கு சார் உடனடியே நம்முடைய பத்திரிகை ஊடகத்துறை சார் மட்டும் சொல்லுங்கள் சார் இது சாதாரண அறிவிப்பு மட்டும் இல்லை ஹிஸ்டாரிக்கல் அறிவிப்பு சார் என்று அவர் சொல்லியிருக்கிறார்கள் ஸோ அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை மற்றொன்று நம்முடைய ஒன்றிய அமைச்சர் நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ட்வீட் போட்டிருப்பார் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் அவர் நம்மளை பார்த்து கேட்குறாரு கல்வி பணத்துல நிதியில் வந்து நீங்கள் அரசியல் பண்ணாதீர்கள் என்று சொல்கிறார்கள் ஸோ அவர் கேட்குற கேள்விகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஏங்க நாங்கள் வந்து மதர் டங்கை தானே நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் மதர் டங்கில் நடத்துறது அப்போ நீங்கள் எதிர்க்குறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்குறார் தமிழ் உணர்வு தாய்மொழி உணர்வு அப்படின்னாலே ஒட்டுமொத்த இந்தியாவிலே மற்ற மாநிலத்திற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்மை பார்த்து மற்ற மாநிலங்கள்லாம் பெருமை பேசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நைன்டீன் தேர்ட்டிஸ்ல நைன்டீன் சிக்ஸ்டீஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இதற்கான போராட்டத்தில் முன்னிட்டு இதில் ஜெயிச்சு ஜெயிச்சி தான் வந்து தமிழ் உணர்வையை நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம் ஸோ அவர் அதை மையப்படுத்தி அவர் சொல்லும்பொழுது தமிழில் இன்னைக்கு நாங்கள் பாடம் சொல்லித் தருவது தமிழ் மொழியில் பெண்கள் முன்னேற்றம் பெறும் பொழுது எப்படி முதலமைச்சர் வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் இந்தி கிரேட்